ஃப்ரெண்ட்ஸ், இந்த muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு Results Season முடிந்த பின் என்ன செய்ய வேண்டும். ஒரு காலாண்டு முடிஞ்சிட்டு எல்லா ரிசல்ட்ஸும் வருது. ரிசல்ட்ஸ் எல்லாம் நம்ம ரொம்ப ஆர்வமாக பார்க்குறோம். நமக்கு எல்லா வகையான சோஷியல் மீடியாலையும் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. பல பேர் பல சைட்ஸில் அலர்ட் செட் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த ரிசல்ட் வந்தோடனே உங்களுக்கு வர்றதுக்கு பிஎஸ்சியில், என்எஸ்சியில், ஸ்க்ரீனரில் பல இடங்களில் வந்து நம்ம இதெல்லாம் க்ளோஸாக வாட்ச் பண்ணுறோம். டிவியில் பார்க்குறோம், ட்விட்டரில் பார்க்குறோம். ஸோ ஒவ்வொரு நிறுவனத்தினுடைய ரிசல்ட்டையும் நம்ம அந்தந்த நேரத்தில் வர வர சுட சுட அனலைஸ் பண்ணி அது நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்ம பிரித்து பார்க்கிறோம். ஸோ நாயகன் படத்தில் வர்ற மாதிரி நல்லவரா கெட்டவரான்னு பார்க்குற மாதிரி ஒரு ஒரு ரிசல்ட்டையும் நம்ம வந்து ஒரு பைனரியில் போட்டு இது குட் இது பேட் அப்படின்னு நம்ம வந்து பிரிச்சிடுறோம் உடனே. இது எல்லாமே கொஞ்சம் ஹரீட் ஜட்ஜ்மெண்ட்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னாக்கா அந்த ரிசல்ட்டு எதிர்பார்ப்பை விட அதிகமாக இருந்தால் உடனே அந்த பங்கு ஏறணுன்ற நோக்கத்தில் தான் நம்ம அந்த ரிசல்ட்டையே பார்க்குறோம். ஓகே, ஆனால் ஒரு ரிசல்ட் வந்து உடனே பங்கு ஏறுறது இறங்குறதெல்லாம் ஷார்ட் டேர்ம். ஒரு long term investor வந்து ஒரு ரிசல்ட்டை எப்படி பார்க்கணும்? இந்த ரிசல்ட்டில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை பார்க்கணும். ஏன் ஒரு விஷயம் நடந்ததுன்னு பார்க்கணும். நல்லது நடந்தால் கூட அதற்கான காரணங்களை தெளிவாக ஐடென்டிஃபை பண்ணணும். அந்த காரணங்கள் தொடருமா அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு வாட்டி நடந்திருக்கு, ஆனால் அடுத்த முறை இது நடக்காது அப்படின்ற ஒரு இடம் நிறைய கம்பெனிஸ்க்கு இன்னைக்கு இருக்குது. அப்போ அந்த ஒரு புரிதலை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ரெண்டு மூணு குவார்ட்டர்ஸ் முன்னாடி அல்கேலமீனில் ப்ராஃபிட் வந்து ரொம்பவே அதிகரித்தது, ப்ராஃபிட் மார்ஜினும் அதிகரித்தது. ஒரு அஞ்சாறு பர்சன்ட் அல்கேலமீனோட ப்ராஃபிட் ஏறும்போது இந்த விலையை ஏற்றிக்கிட்டே போனாங்க. ரைட், இது மாதிரி ஒரு கம்பெனி கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் யாரெல்லாம் இதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ பத்து பதினஞ்சு வருஷம் தெளிவாக தெரிஞ்சது இந்த மார்ஜின் நிற்காது, திரும்பி கீழே போயிடும்னு. கம்பெனி கூட அதை பற்றி ஒரு சொன்னாங்க, they said it in one con call. ஆனால் அதை பெருசாக மார்க்கெட் பொருட்படுத்தவே இல்லை. லட்சக்கணக்கான முதலீட்டாளர்கள் இந்த பங்குகளை வாங்கினாங்க. ரைட், இந்த குவார்டர் ரிசல்ட் வந்தோடனே என்ன தெரியுது? ப்ராஃபிட்ஸ் மறுபடியும் பழைய இடத்துக்கு போயிடுச்சு. ப்ராஃபிட்டபிலிட்டி நம்ம எதிர்பார்ப்புகள் ரொம்பவும் மிகைப்படுத்தப்பட்டவையாக இருந்தது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய ரிசல்ட்ஸில் நமக்கு நுணுக்கமான பார்வைகள் அவசியம். ரைட், அந்த மாதிரி நுணுக்கமான பார்வைகளை நம்ம ட்ராக் பண்ணுற எல்லா கம்பெனிஸ்டையும் நம்ம வளர்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம் தான் இந்த Results Season முடிவடையும் நேரம். ஏன்னா நவம்பர் பதினஞ்சு முடிஞ்சிடும் Results Season. எல்லா கம்பெனிஸும் ரிசல்ட்ஸை கொடுத்து அந்த நேரம் முடிச்சிருக்கணும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம என்னென்ன கம்பெனிஸ் ட்ராக் பண்ணுறோமோ அந்த ரிசல்ட்ஸை மறுபடியும் போய் டெய்லி பார்த்து ஒரு ஒரு ரிசல்ட்டை பற்றியும் நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத எழுதிக்கிட்டு அந்த புரிதல் கரெக்டாக அப்படின்றத ரிவைஸ் பண்ணிக்கிட்டு யார்கிட்ட கேட்கணுமோ அவங்கள்ட்ட அதை பற்றி கேட்டு மற்றவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் வாசித்து இன்னும் கொஞ்சம் டீப்பராக போக வேண்டிய ஒரு நேரத்தை நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கோம். ரைட், ஏன்னா நவம்பர் ஃபிஃப்டீன்த்லேருந்து டிசம்பர் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் இந்த இயருடைய லாஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்ஷன்ஸ் பண்ணுறதுக்கு பல பேருக்கு சான்ஸ் இருக்குது. எஃப்ஐஐஸ் முக்கியமாக நம்ம இந்த வகையில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்றதை நம்ம முன்னாடியே யூகிக்க வேண்டிய ஒரு நேரத்தில் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஐடிசி வச்சுருக்கீங்கன்னா ஐடிசியில் எஃப்ஐஐ என்ன பண்ணுவான், இந்த வருஷம் என்ன பண்ணுவான், அடுத்த வருஷம் என்ன பண்ணுவான்றதை நம்ம யூகிக்க வேண்டிய இடத்துல இருக்கும். ஸோ அந்த ரிசல்ட்டை பார்த்து, மேனேஜ்மெண்ட் கமெண்ட்ரியை பார்த்து, மேனேஜ்மெண்ட் கொடுத்த இன்டர்வியூஸை படித்து அந்த கம்பெனியை பற்றின ஒரு புரிதலை நம்ம எழுத்து வடிவத்தில் வச்சுக்கணும். இதுதான் இவங்க சொல்லியிருக்காங்க, புல்லட் பாயிண்டில் எழுதி வச்சுக்கணும். ஒரு டைரி வச்சு எழுதி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை திருப்பியும் ரீவிசிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறது டுவெண்ட்டி தேர்ட்டி கம்பெனிஸ் தான். இந்த டுவெண்ட்டி தேர்ட்டி கம்பெனிஸை பற்றின ஒரு டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங், ரைட், ஒரு எதிர்காலத்தை பற்றின ஒரு தெளிவு நமக்கு தொடர்ந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கணும். போன ஆறு மாதம் நடந்ததை தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லைங்க, அடுத்த பல வருஷங்கள் என்ன நடக்கும்ன்றதை பற்றின நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸை கரெக்டாக செட் பண்ணிக்கணும். இப்போ போன வருஷம் நல்லா பண்ண ஃபார்மா கம்பெனிஸ் இப்போ நல்லா பண்ணல, இனி அடுத்த ஆறு மாதத்தில் நல்லா பண்ணுவாங்களா, பழைய ஒரு க்ளோரி வருமா அவங்களுக்கு, அந்த ஒரு வளர்ச்சி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உடனடியாக வராதுங்கிறது எனக்கே தெரியுது. பட் எத்தனை பேர் இந்த கம்பெனிஸை வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும்ன்றது முக்கியம். உங்ககிட்ட அந்த கம்பெனி இருந்ததுன்னா அந்த குறிப்பிட்ட கம்பெனியை பற்றின உங்கள் புரிதல் இன்னும் ஷார்பன் ஆகணும். ஸோ இன்வெஸ்டிங்கில் எப்போவுமே நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை பற்றி தரவோ தெரிஞ்சாலே போதுங்க. மற்றவங்க கிட்ட இருக்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. What we own நமக்கு தெளிவாக தெரியணும். If we know what we need to know about what we own, அடுத்தது அதில் என்ன பண்ணணுன்ற ஒரு இடத்துக்கு நம்ம வருவோம். ஸோ ஓகே, இந்த கம்பெனியை பற்றி நம்மளுடைய புரிதல் தவறு, ஆக்சுவலாக இப்படி இருக்குது, நம்ம இப்படி நினச்சிக்கிட்டு இருந்தோம், அதனால் நம்ம இந்த கம்பெனியை பற்றின அந்த ஒரு பாசிட்டிவிட்டியை அதே அளவில் வைத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைன்ற ஒரு மனநிலைக்கு நம்ம வந்தோம்னா அப்போ அந்த கம்பெனியிலேருந்து நம்ம வெளியேறலாம். வெளியேறும்போது அடுத்தது ஒரு கம்பெனியை நம்ம வாங்க வேண்டிய இடத்துக்கு வரோம். ஓகே, அது ஏற்கனவே உள்ள ஒரு கம்பெனியாக இருக்கலாம் அல்லது ஒரு புதிய கம்பெனியாக இருக்கலாம். புதிய கம்பெனியை திடீர்னு உள்ளே கொண்டு வர முடியாது, அதுக்கும் நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அந்த ப்ரிப்பரேஷனை இந்த Results Season முடிஞ்ச உடனே நம்ம பண்ணுறதுக்கு நமக்கு டைம் கிடைக்குது. என்ன காரணம்? Results Season ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நவம்பர் ஒன்றுலேருந்து பதினஞ்சு ஒரு நாளைக்கு எத்தனை ரிசல்ட் வருதுன்னு உங்களுக்கு தெரியும். இதில் எத்தனை ரிசல்ட் நம்ம உடனடியாக பார்த்து அப்படியே டக்குன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர முடியும்? ரொம்ப கஷ்டம். நிறைய இடைஞ்சல்கள் இருக்குது, பவர் இருக்காது, வெள்ளம் வந்தது, இது மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஓஞ்சதுக்கப்புறம் உட்காந்து எந்தெந்த கம்பெனிஸ் நமக்கு பிடிச்சிருந்ததோ அல்லது எங்கே நம்ம பார்க்கணும்னு நினச்சோமோ அதெல்லாம் டீப்பாக பார்த்து கிளியர் அசஸ்மெண்ட் பண்ணி நோட்ஸ் எழுதி ஒரு முடிவுக்கு வரணும். அந்த முடிவையும் அந்த நோட்ஸினுடைய இறுதியில் நம்ம எழுதிக்கணும். எழுதி வச்சுட்டு ஒரு ஒன்று ரெண்டு நாள் ஆற போட்டு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நிறுவனம் நம்ம போர்ட்ஃபோலியோக்குள்ளே வரணுமா வேண்டாமா, அல்லது நம்ம அடுத்து என்ன செய்யணும், எப்படி இந்த ரிசல்ட்டை ஃபர்தர் ட்ராக் பண்ணணும், அடுத்த காலாண்டு என்ன எதிர்பார்க்க வேண்டும், இது எல்லாமே நம்ம பதிவு செய்து பார்க்க வேண்டிய விஷயங்கள். ஒரு Results Season முடியும் போது நம்ம செய்ய வேண்டிய ஹோம்ஒர்க் தான் மிக முக்கியமான ஹோம்ஒர்க். ஏன்னா முடிந்த ஒரு காலகட்டத்தை பற்றின ஒரு புரிதலை நம்ம ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி அங்கேருந்து எங்கே முன்னாடி போனோம், எப்படி முன்னாடி போனோன்ற ஒரு டைரக்ஷனையும் கிளியராக நம்ம செட் பண்ணுறோம். இப்படி செட் பண்ணும்போது நாம் ஒரு வெற்றி பயணத்துக்கான ஒரு ப்ரிப்பரேஷனை நம்ம பண்ணுறோம். ரெண்டாவது, நம்ம தோல்வியிலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு ப்ரிப்பரேஷனையும் பண்ணுறோம். மூணாவது, தோல்வியிலிருந்து வெளியேறிட்டு மறுபடியும் தோல்விக்கு போகாமல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தேவையும் நமக்கு இருக்குது. அந்த தேவையும் நம்ம இந்த ப்ரிப்பரேஷன் மூலமாக நிறைவு செய்கிறோம். ஸோ இது எல்லாமே இந்த ரிசல்ட் சீசன் முடிகிற நேரத்தை நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள். மிக முக்கியமான காலகட்டம் சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான். சீசன் நடக்கும்போது நம்மளால் செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் செய்ய முடியாதனால முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக உட்கார்ந்து செய்ய வேண்டிய வேலைகள் தான் இது எல்லாமே. நவம்பர் ஃபிஃப்டீன்த்லேருந்து நம்ம இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஏன்னா மார்க்கெட் அடுத்த ஆண்டுக்கான எதிர்பார்ப்புகளை மாற்றி அமைத்து கொண்டிருக்கிறது. மார்க்கெட் மாற்றி அமைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளும் கொஞ்சம் அஹெடாக இருக்கணும். நம்மளும் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை ரீசெட் பண்ணிக்கணும். எங்கே மார்க்கெட் நாளைக்கு பாசிட்டிவாக இருக்குன்றதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். இந்த தேவைகளை நம்ம முதலீட்டு பார்வைகளை வந்து மேம்படுத்துவதன் மூலம் தான் அட்ரஸ் பண்ண வேண்டுமே ஒழிய சும்மா டிப்ஸு அங்கே இங்கே கேட்டு செய்ய முடியாது. So this is a time for hard work, for focus. நிச்சயமாக அதை செய்கிறவங்க அடுத்த ஆண்டு முதலீட்டு வெற்றியை நோக்கி தொடர்ந்து பயணிப்பார்கள். யார் அதை செய்ய தவறுறாங்களோ அவங்க தோல்வியை சந்திக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ நிறையவே வேறுபட்ட ஒரு ஆண்டாக இருக்கும். முதலீட்டு பார்வைகள் மாறும்போது நாம் அதுக்கு முன்னாடி மாறணும். அந்த ஒரு புரிதலோடு இந்த ரிசல்ட் சீசனை நீங்கள் நிச்சயமாக அணுக வேண்டும். இந்த ரிசல்ட் சீசன்லேருந்து அடுத்த ரிசல்ட் சீசன் வரக்கூடிய மாற்றங்களை நீங்கள் இப்போவே கெஸ் பண்ணணும். அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் நினச்சது நடக்குதாங்கிறத அடுத்த ரிசல்ட் சீசனில் நீங்கள் பார்க்கணும். ஒரு ரிசல்ட் சீசன்றது நமக்கு ஒரு பரீட்சை இல்லைங்க, பரீட்சைக்கு ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டம். ஸோ அதில் வரக்கூடியது எல்லாமே நமக்கு நோட்ஸ், இன்புட்ஸ், கைட்ஸ், அது எல்லாத்தையும் நம்ம அசம்பிள் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து நம்ம முதலீட்டு பயணத்தில் முன்னேற வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரிசல்ட்ஸை பார்த்து எப்படி முதலீட்டு பார்வைகளை வளர்த்துக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களோடு இந்த வீடியோ நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.